ஹலோ வீவர்ஸ், வணக்கம் and welcome back to my channel. சம்பவம் பெருசாக தான் இருக்கும் போல். ஏன்னா இன்றைக்கி எபிசோடை பார்க்கும்போது அப்படி தான் தோணுச்சு. வீரா மாறன் ரெண்டு பேரும் சேர்ந்து பெருசாக ஏதோ ஒரு திட்டத்தை பிளான் பண்ணியிருக்காங்க. ஸோ பிளான் பண்ணதெல்லாம் சரி, ஆனால் அவங்களுக்கு எதிராக திரும்பாமல் இருந்தால் ஓகே தான். சரி, என்ன நடந்தது அப்படின்னு பார்க்கும்போது ஆட்டோ டிரைவர்ஸ் எல்லாருமே கண்மணியை பார்க்க வீட்டுக்கு வந்திருக்காங்க. கண்மணிக்கு வாழ்த்தும் சொல்கிறாங்க. கண்மணி அவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதமும் வாங்கிக்கிறாங்க. வளகாப்பை அப்படி நடத்தணும் இப்படி நடத்தணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷமாக எல்லாரும் பேசிகிட்டு இருக்காங்க. அப்படியே சீனை கட் பண்ணால் தான் வயிற்றில் இருக்கக்கூடிய குழந்தைக்கிட்ட மற்றவங்க மாதிரி உன்னை வாடா போடான்னு நான் கூப்பிட மாட்டேன், வாங்க போங்கன்னு மரியாதையாக தான் நான் கூப்பிடுவேன்னு குழந்தைக்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது விஜி கையில் ஜூஸோட என்ட்ரி கொடுக்குறாங்க. உங்களுடைய நோக்கமும் என்னுடைய நோக்கமும் ஒரே மாதிரி அப்படின்னா இந்த ஜூஸை வாங்கி குடிங்க அப்படின்னு சொல்ல கண்மணி ஒரு நிமிஷம் தயங்கி நின்றுட்டு இருக்காங்க. இந்த குடும்பம் சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் இருக்கக்கூடாதுன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த ஜூஸை வாங்கி குடிங்கன்னு கண்மணியை கட்டாயப்படுத்த கண்மணிக்கும் என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியலை. விஜி கொடுக்கக்கூடிய ஜூஸை கையில் வாங்குறாங்க. குடிங்கன்னு இங்கே விஜி கட்டாயப்படுத்தும் போது குடிக்க போகிற அந்த தருணம் வள்ளியோட என்ட்ரி. வள்ளி கண்மணி கையில் இருக்கக்கூடிய அந்த ஜூஸை தட்டி விடுறாங்க. கீழே விழுந்து உடையுது. அது மட்டும் இல்லை, விஜியை திட்டி அங்கேருந்து அனுப்புகிறாங்க. அந்த இடத்துக்கு வீராவோட என்ட்ரி. ஸோ வீரா கிட்ட நடந்த எல்லா விஷயத்தையும் வள்ளியும் சொல்ல, அப்போது வீரா வள்ளிக்கிட்ட சொல்கிறாங்க, உங்கள் நினப்பு ஃபுல்லாக கண்மணி மேலே தான் இருக்குது, கண்மணியை அன்பும் அக்கறையுமா நல்லாவே பார்த்துக்கிறீங்க, எங்களெல்லாம் மறந்துட்டீங்களா அப்படின்னு சொல்லி வீரா கேட்க, நீயும் கண்மணி மாதிரி மாசமாக இருந்தானா உன்னையும் நான் கவனிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வள்ளி அங்கேருந்து போகிறாங்க. இந்த விஷயத்த உடனே வீரா மாறன் கிட்ட சொல்கிறாங்க. மாறன் கடையில் இருக்கார். கடையில் இருக்கக்கூடிய மாறன் கிட்ட தான் வீரா நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்ல, விஜய்க்கு ஒரு முடிவு கட்டணும் அப்படின்னு சொல்லி இங்கே வீரா மாறன் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு பிளானை வந்து போடுறாங்க. அப்படியே சீனை கட் பண்ணால் வெளியில் யாரோ கதவை தட்டுற சத்தம். என்னடா இந்த நேரத்தில் வெளில யார் கதவை தட்டுறது அப்படின்னு சொல்லி ஒட்டுமொத்த குடும்பமும் எழுந்து வந்து நின்றுட்டு இருக்காங்க. கதவை ஓப்பன் பண்ணால் இங்கே போலீஸ் வந்து நிற்கிது. போலீஸை பார்த்ததுமே எல்லாரும் செம ஷாக் ஆகிறாங்க. அப்போ ராமச்சந்திரனுடைய என்ட்ரி. ஸோ ராமச்சந்திரன் வந்து என்ன ஏதுன்னு விசாரிக்கும் போது இங்கே அம்பிகான்னு யாராவது இருக்காங்களான்னு சொல்லும் போதே அம்பிகா ரொம்பவே பயப்படுறாங்க. அங்கேருந்து எஸ்கேப் ஆக நினைக்கிறாங்க. ஆனால் வீரா மாறன் ரெண்டு பேரும் தடுக்கிறாங்க. அப்போது அம்பிகாவை நாங்கள் விசாரிக்கணும், நாங்கள் ஸ்டேஷனுக்கு கூட்டிகிட்டு போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அம்பிகாவை அங்கேருந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. ஸோ அதை பார்த்த வீரா மாறன் இவங்க ரெண்டு பேரும் விஜயை கலாய்க்கிறாங்க. உங்கள் அம்மாவுக்கு இப்படி ஒரு நிலைமை, உங்கள் அம்மா செய்ததில் உனக்கு ஏதாவது பங்கு இருக்கா அப்படின்னு சொல்லி விஜய் கிட்டே கேட்க, அதெல்லாம் எனக்கு எதுவுமே தெரியாதுன்னு விஜய் ஒரு பக்கம் நிற்க, ஸோ அந்த இடத்துல அம்பிகாவை கூட்டிகிட்டு போலீஸ் அங்கேருந்து போயிட்டாங்க. விஜய்க்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஸோ ஸ்ட்ரக் ஆகி நின்றுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் வீரா மாறன் இவங்க ரெண்டு பேரும் நாங்கள் தூங்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. மறுநாள் காலையில் தன்னுடைய அம்மா நிலைமையை நினச்சி ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு விஜய் ஒரு ஓரமாக உட்காந்துட்டு இருக்காங்க. அங்கே வந்து பிருந்தா, வள்ளி, கார்த்தி இவங்க மூணு பேரும் சேர்ந்து விஜியை கலாய்க்கிறாங்க. அப்போது விஜி இவங்க கிட்டலாம் பேசி நேரத்தை வீணாக்கக்கூடாது, அம்மாவை எப்படியாவது வெளியில் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜி உட்காந்துட்டு இருக்காங்க. இதோட எபிசோடை முடிச்சிருக்காங்க. மாறன் வீரா இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பெருசாக ஏதோ பிளான் பண்ணிட்ட மாதிரி தான் தெரியுது. சரி, என்ன நடக்குது, என்ன மாதிரியான சுவாரஸ்யத்தோடு கதைக்கள நகர்வை கொண்டு வராங்க அப்படின்றத நாமளும் பொறுத்திருந்து பார்க்கலாம்.